இன்றைக்கி ஒரு சூப்பரான ரம்ஜான் நோன்பு ஸ்பெஷல் ரெசிபி பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவும் ஈஸி, ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கும் இந்த லீவில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க புதினா முட்டை கட்லெட் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 4 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த முட்டையை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் போட்டுக்கோங்க. இதில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டையை போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். முட்டையை அவிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் இதே மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். காரத்துக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 5 சின்ன வெங்காயம் உரித்து போட்டுக்கணும். 4 சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, அதே அளவுக்கு புதினா தழையும் போட்டுக்கணும். இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அரைப்படுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி துவையல் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இது மாதிரி கட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை எடுத்து இந்த துவையலை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுங்க. முட்டை தெரியாமல் ரெண்டு பக்கமும் கோட் பண்ணிக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு இந்த துவையல் தான் நல்லா டேஸ்ட்டே கொடுக்கும். இதை மாதிரி கோட் பண்ணி தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா முட்டையுமே இதே மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கணும். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுப்பில் பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்படியே ஹீட் ஆகிட்டே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி கொஞ்சமாக பெப்பரும் கொஞ்சமாக உப்பும் போட்டு இதை நல்லா அடித்து வச்சுக்கோங்க.
இன்னொரு தட்டில் பிரெட் க்ரம்ஸை இது மாதிரி கொட்டி வச்சுருக்கேன். இது ரெடிமேடாகவே கடையில் கிடைக்கும். நான் வந்து ப்ரெட்டை வறுத்துட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அடித்து வச்சுருக்கிற முட்டையில் முக்கி பிரெட் கிரம்ஸில் ஒரு பெரட்டை பெரட்டி நம்ம எண்ணெயில் போட வேண்டியதுதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுக்க வேண்டியதுதான். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மேலாப்பில் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. நம்ம இதில் மாவு எதுவும் சேர்க்கலை, பிரெட் க்ரம்ஸ் மட்டும்தான் நம்ம கோட் பண்ணியிருக்கிறோம். அதனால் டக்குன்னு வெந்துடும். பக்கத்துலேயே நின்று திருப்பி திருப்பி விட்டுக்குங்க. ரெடி ஆகிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். நல்லா கிறிஸ்பியாகவும் நம்ம சேர்த்துருக்கிற புதினா துவையலோட ஃப்ளேவரும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். தேவைப்பட்டால் சாஸ் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக முட்டையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.